வணக்கம், திருப்பூர் ஹோம்ஸ் யூடியூப் சேனலிருந்து நான் உங்கள் பாலா பேசுகிறேங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ஆல் அப்படின்ற ஆப்ஷனில் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாம் திருப்பூர் மற்றும் அது சுற்றுப்பகுதியில் இருக்கக்கூடிய புதிய வீடுகள் பற்றி டெய்லி வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இது வீடு வாங்க நினைக்கிற உங்களுக்கும் உங்களோட நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி நம்ம அப்லோட் பண்ணுற எந்த ஒரு வீடியோவுமே நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக கிடைக்கும். எத்தனை சென்ட் இடம், எப்படி பார்த்து வீடு, எந்த ஏரியா, என்ன விலை அப்படின்னு டீட்டெயிலாம் கிடைக்கும். அதனால் வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாம் ஒரு கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி கட்டிக்கிற ஒரு வீடை பற்றி தான் பார்க்க போகிறோங்க. இந்த வீட்டோட மொத்த லேண்ட் சைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா 2.75 சென்ட்டுங்க. 20க்கு 60 அப்படிங்கிற சைஸில் இந்த வீட்டோட லேண்ட் சைஸ் அமைஞ்சிருக்குது. இது வந்து ஒரு 2 BHK ஹவுஸுங்க. வெளியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்தியன் டைப்பில் ஒரு டாய்லெட் கொடுத்துருக்குறாங்க. Wash basin plus washing machine area அப்படிங்கிற செப்பரேட்டாக உங்களுக்கு தனித்தனியாக கொடுத்துருக்குறாங்க எல்லாமே. இந்த வீடு ஒரு கிழக்கு பார்த்த சைட்டுங்க. வெளியில் வால் டைல்ஸ் எல்லாமே நல்லா ப்ரீமியமாக கொடுத்துருக்குறாங்க. சைடில் வென்டிலேஷனுக்காக நல்லா உங்களுக்கு ஃப்ரீயாக ஒரு அடி கேப்பும் கொடுத்துருக்குறாங்க. அதேமாதிரி ஃப்ரண்ட்டு நிலக்கதவு எல்லாமே உங்களுக்கு தேக்கில் கொடுத்துருக்குறாங்க. வீட்டுக்கு என்ட்ரன்ஸ் ஆனோடனே பார்த்தீங்கன்னா ஒரு 16க்கு 17 சைஸில் ஒரு பெரிய ஹால் கொடுத்துருக்குறாங்க. நல்லா நீட்டாக பெருசாக இருக்குது இந்த ஹால். வித் டிவி யூனிட்டுக்கு வந்து ஒரு டீசெண்டாக ஒரு டைல்ஸ் ஒர்க் பண்ணிக்கிறாங்க. அதுவும் பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. கிச்சன் பார்த்தீங்கன்னா 8க்கு 10ங்கிற சைஸில் உங்களுக்கு கிச்சன் கொடுத்துருக்குறாங்க. நல்லா தாராளமாக பெரிய சைஸ் கிச்சனுங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வால் டைல்ஸ் எல்லாமே நீட்டாக பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி பூஜா ரூமும் உங்களுக்கு தனியாக செப்பரேட்டாக வந்துடுதுங்க. பூஜை ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழக்கு பார்த்த மாதிரி சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி பூஜை ரூமும் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி மாஸ்டர் பெட்ரூமுக்கு போகிறதுக்காக ஒரு சின்ன ஆர்ச் மாதிரி கொடுத்து அது நல்லா டிசைனாக கொடுத்துருக்குறாங்க. பக்கத்தில் ஃபிஷ் டேங்கெல்லாம் வைக்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு செப்பரேட்டாக ஒரு ரூம் சின்னதாக கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 14 சைஸில் மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்து விட்டு அட்டாச் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி செகண்டரி பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 8க்கு 14 சைஸ்லேயும் கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு இரண்டுமே நல்லா பெரிய பெட்ரூமுங்க. இரண்டுமே நல்லா பெரிய பெட்ரூமாக கொடுத்துக்கிறாங்க. ஒன்றில் அட்டாச் கொடுத்துக்கிறாங்க, ப்ளஸ் வெளியில் ஒரு அவுட்ரு பாத்ரூம் கொடுத்துக்கிறாங்க. ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா பிராண்டடாக ப்ரீமியமாக கொடுத்துருக்குறாங்க. உங்கள் வீடு பார்த்தீங்கன்னா நல்லா ஹை குவாலிட்டியில் இருக்குதுங்க. இந்த வீடு எங்கே லொக்கேஷன் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் தாராபுரம் ரோடுங்க. தாராபுரம் ரோட்டில் செட்டிப்பாளையத்துலேருந்து கரெக்டாக 2 கிலோமீட்டரில் வீடு அமைஞ்சிருக்குதுங்க. தாராபுரம் ரோடு செட்டிப்பாளையம் அப்படிங்கிற பஸ் ஸ்டாப்பில் இருந்து கரெக்டாக 2 கிலோமீட்டரில் வீடு அமைஞ்சிருக்குது.
இந்த வீடை நேரில் விசிட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க சேனலில் தெரிகிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். என்னோடய நேம் பாலா. இந்த வீட்டோட விலை என்னன்னு கேட்டிங்கன்னா 45 லட்ச ரூபாங்க. ரேட்டு வந்து ஃபிக்ஸட் கிடையாது, நெகஸ்டபுள் தான். 2.75 சென்ட் லேண்டில் கட்டியிருக்கிற அந்த வீட்டோட விலை பார்த்தீங்கன்னா 45 லட்ச ரூபா தான். ரேட்டு வந்து ஃபிக்ஸட் கிடையாதுங்க, நெகஸ்டபுள் தான். போர் வசதியோடு வந்ததுங்க. நன்றி, வணக்கம்.